Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, ஆடி மாதம் இல்லையா, ஒரு அம்மன் கோயிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். அங்கே போயிட்டு பூ வாங்கலான்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போனோம். அங்கே நிறைய பேர் வந்து பூ விற்றுட்டு இருந்தாங்க. அதில் ஒரு அம்மா செப்பல் மேலே பூவை வச்சு கட்டிகிட்டு இருந்தாங்க. செப்பல் மேலே பூவை வச்சு கட்டிகிட்டு இருந்தாங்க. பூ என்னமோ கவரில் தான் இருந்தது, ஆனால் அந்த கவர் வந்து செப்பல் மேலேயே இருந்தது. நான் பார்த்தீங்கன்னா அந்த கடையை தாண்டி வேறு ஒரு கடையில் வாங்கி சாமியை போய் கும்பிட்டுட்டு வந்துட்டேன். திருப்பி வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா அப்படியே தான் கட்டிகிட்ருக்காங்க. எந்த நம்பிக்கையில் அப்படி கட்டிகிட்ருக்காங்கன்னு தெரியல. யாருமே அவங்கக்கிட்ட வாங்கவே இல்லை. ஆனால் அவங்க பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்புன்னு அவங்க தெரிஞ்சு தான் செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களா என்னன்னு தெரியல. அம்மனுக்கு வந்து தூய்மையாக வந்து அந்த மலரை போடணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட விருப்பமாக இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கையில் செப்பல் மேலே வந்து அவங்க வச்சு கட்டிகிட்டு இருந்தது பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அப்செட்டாக இருந்தது. அதை வந்து ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணி அதை தூய்மையாக நம்ம அம்மன்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ அது எவ்வளோ ப்ராப்பராக அவங்க ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு தெரியாமலே அவங்க பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஓகேங்க, இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நிறைய பூ கடைக்காரங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி செய்யாமல் இருக்கட்டும். எல்லாரும் அப்படி செய்கிறாங்கன்னு சொல்லலை. நிறைய பேர் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அதுக்கு ஒரு டேபிள் வச்சு எல்லா பூவையும் வந்து வேரியாக அழகாக வச்சு சூப்பராக வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. யாரும் ஒரு சிலர் இந்த மாதிரி செய்கிறாங்க. அது வந்து நல்லாவே இல்லை. நம்மளாம் வந்து வீட்டுக்கிட்ட யாராவது நம்மக்கிட்ட வம்பு இழுத்தாலே உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வாய் கொடுக்க மாட்டோம். ஸோ அங்கே போய் அவங்கக்கிட்ட டைரெக்டாக சொல்லலான்னு பார்த்தா கூட அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. நாமளே கோயிலுக்கு ஒரு நிம்மதியை தேடி தான் போகிறோம். அங்கே வந்து நம்ம ஏதாவது சொல்ல போய் அவங்க ஏதாவது புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு வீட்டுக்கு வந்துட்டேன். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாட்டா.